Salem G A Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் தாங்கள் விற்பனை செய்ய இருக்கும் நிலங்களின் பேரில் அவசர பண உதவி தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடிகள் கொண்ட நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிலம் அவசர விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் பெரியார் யூனிவர்சிட்டியிலேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் செல்லப்பிள்ளைக்குட்டைங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. முத்துநாயக்கன்பட்டியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. தென்படலா அறுபது அடி அகலமும் கிழக்கு மேற்கா தொண்ணூற்றி எட்டு அடி நீளமும் கொண்ட நிலம். பஞ்சாயத்து ரோட்டிலேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்குது. பஞ்சாயத்து தார் ரோட்டிலேருந்து இந்த நிலத்துக்கு இருபது அடி அகல ரோடு வசதி இருக்குது. இந்த நிலத்துல நிறைய தண்ணீர் உள்ள போர் ஒன்று இருக்குது. ஒரு ஏக்கர் விவசாயம் செய்கிற அளவுக்கு தண்ணீர் இருக்குது. வீடு கட்டி அழகாக ஒரு தோட்டம் அமைச்சு குடியிருக்கிற அளவுக்கு சிறப்பான ஒரு இடம். ஒரு சதுரடி நிலத்தோட விலை எழுநூறு ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் கூட விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து மேலும் குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் பிடிச்சிருந்தா இந்த நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.